அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலுஹில் கரீம். அம்மா பஅத். இன்றைய பயான்ல இறை நேசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவங்கள பற்றி நாங்கள் இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே பேச போகிறோம்.
ஆ
அந்த வகையில் இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள இறைநேசர் அல்லது நான் தேர்ந்தெடுத்த இறைநேசர் அல்லது என்னை தேர்ந்தெடுத்த இறைநேசர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள். முதல்ல இறை நேசர்கள் அப்படின்றவங்கள இந்த வார்த்தையவே கவனிச்சோம்னா இது ரெண்டா இருக்கு. இறை நேசர்கள், இறைவனுடைய நேசர்கள், இறைவனை இறைவன் பிரியப்படக்கூடியவர்கள், இறைவனை பிரியப்படக்கூடியவர்கள். இந்த ரெண்டு வகையிலையும் இறை நேசர்களை நம்ம நோங்கலாம். இதில் பார்த்தோம் அப்படின்னா நான் முதலில் பேச வந்திருப்பதால் அவர்கள் அனைவரிலும் அவர்கள் அனைவருக்கும் தலைவராக இமாமாக திகழும் முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்களை பற்றி ஒரு சிறிய விளக்கம் அல்லது அவருடைய வாழ்க்கையை சின்னதாக குறுகிய நேரத்தில் பார்க்கலாம் அப்படின்ட்டு என்னுடைய உரையை நான் துவங்குறேன்.
ஆ
அவருடைய முழு பெயர் வந்து ஹவுதுல் நாயகம் அப்துல் காதர் ஜீலானி. அவருக்கு வைக்கப்பட்ட பெயர் அப்துல் காதர். அவர் பிறந்த ஊர் வந்து ஈரான் நகரத்தில் உள்ள ஜீலான் எனும் நகர். அந்த ஜீலான் நகரத்தில் பிறந்ததுனால அவர் ஜீலானி என்று அழைக்கப்படுகிறார். அவர் நம்ம கிபி வருடம் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு, ஹிஜ்ரி வருடம் நானூற்றி எழுபது ரமலான் ஒன்று அன்னைக்கு பிறக்கிறார். ரமலான் பிறை ஒன்று அன்னைக்கு பிறக்கிறாரு.
ம்
எந்த நாட்டில்? பகதா ஜீலான் எனும் நகரிலே பிறக்கிறார். அபு சாலிஹ் மற்றும் ஃபாத்திமா அன்னையார் அவர்களுக்கு மகனாக பிறக்கிறார். அவரோட பிறப்புல இருந்தே அவர் வந்து அதிசயங்களை நிகழ்த்த ஆரம்பிச்சிட்டார். எப்படின்னா இறைநேசர்களுக்கு ஒரு சில கராமத்துகள் உண்டு. அவங்களால அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த கராமத்துகளை கொண்டு ஒரு சில அதிசயங்களை நிகழ்த்த இயலும். அப்படி அவர் மக்களை வியக்க வச்ச முதல் சம்பவம் என்னன்னா, அவர் ரமலான் ஒண்ணுல பிறந்திருக்காரு.
ம்
ரமலான் ஒண்ணுல ஒரு பிறந்த குழந்தை பசிச்சா அழுகும் இல்லையா உஸ்தாத்?
ம்
ஆனா நம்ம மொஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க குழந்தையா இருந்தப்போ பகல் முழுக்க என்ன கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்களாம். பால் அருந்துறதா இருக்கட்டும், இல்லை குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய என்ன உணவுகளை கொடுத்தாலும் பகல் முழுவதும் உண்ணாமல் இரவு நேரத்தில் மகரிப் நம்ம நம்ம இஃப்தார் டயத்துக்கு அப்புறம்தான் அவங்க வந்து உணவு உண்டிருக்காங்க. இது வந்து அவங்க பிறந்ததுல ரமலான் ஒன்னைக்கு ஒன்னன்னைக்கு பிறந்திருக்காங்க. அடுத்த முப்பது நாட்கள் ரமலான் முப்பது நாட்களிலுமே இந்த அதிசயம் நிகழ்ந்திருக்கிறது.
ம்
இதை சுற்றி இருக்கிறவங்க பார்த்துட்டு இந்த குழந்தை நோம்பு வைக்கிற மாதிரி இருக்கு, ஏன்னா வந்து பகல் ஃபுல்லாக சாப்பிட மாட்டேங்குது, நைட்டுக்கு மட்டும் சாப்பிடுது, எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து இவ்வளோ ஒரு ஒரு அது ஒரு அதிசயத்திற்குரிய விஷயமா மக்கள் வந்து வியந்தாங்க. இதில் வந்து இதுதான் முதல் அதிசயம். அடுத்து பார்த்தோம்னா அவர் தன்னுடைய தந்தையை சிறு வயதிலேயே இழந்துட்டார். தந்தையை சிறு வயதிலே இழந்ததுனால ஒரு ஆண் பிள்ளையை வளர்க்குறதுக்கு தொழுகை கூட்டிகிட்டு போகிறதுக்கோ வர்றதுக்கோ ஒரு ஆண் துணை வேணும் இல்லையா? அதனால அவங்க தன்னுடைய தாய் வழி பாட்டனாரான ஷெய்கு ஷெய்கு சையது அப்துல்லா சௌமி அவர்களிடம் வளர்ந்தார். அந்த ஷெய்கு சையது அப்துல்லா சௌமி அவர்களோட தொழுக போகிறது, சாயந்தரம் இந்த பயான்களுக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஜீலான் நகரத்திலே இருந்திருக்காங்க. அப்படி அவங்களுடைய தாய் வழி பாட்டனார் கூட தொழுக போக வர இருக்கும்போது நம்மளுக்கே தெரியும், ஒரு தாத்தா ஒரு பாட்டனார் கூட இருந்தோம்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னு. தா பாட்டனார் கூறக்கூடிய உபதேசங்களை வந்து அந்த வயசுல ரொம்ப சிறு வயதிலேயே நல்லா உணர்ந்து உத்து கவனிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. சிறு வயதிலேயே அந்த ஞானம் பெறக்கூடிய தேட்டம் வந்து நம்ம முஹைதீன் ஆண்டவர்கிட்ட இருந்திருக்கு. அப்போ பாட்டனார் அவங்க வந்து வாங்கி வச்சிருக்க புத்தகங்களை படிக்கிறது, அந்த புத்தகங்களை படித்து அவர்கிட்ட கேள்வி கேட்கறது, ஒரு சில விஷயமா ஒரு சில விஷயத்தோட விளக்கங்களை கேட்டு அறிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து ஒரு அறிவு அறிவு பசி எடுத்து அதை தேடக்கூடிய ஒரு ஆளா முஹைதீன் ஆண்டவர் இருந்திருக்காரு. இதில் இப்போ நல்லபடியாக அவங்க பண்ணி இப்போ போய்கிட்டே இருக்கும்போது ஏழு வயதுலேயே அவங்க வந்து குரான் ஓதி முடிச்சிடுறாங்க முழுமையாக. நம்ம ஏழு வயசுல தான் எஸ்என்எல் குரான்லாம் எடுக்கிறோம். ஆனால் முஹைதீன் ஆண்டவர் வந்து ஏழு வயதுலேயே குரான் ஓதி முழுசாக முடிச்சிடுறாரு. இப்படி போய்கிட்டே அவருடைய வாழ்க்கையை ஒரு மாதிரி ஒரு அவருடைய அறிவு தேட்டத்தின் பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய பாட்டனார் வஃபாத் ஆயிடுறாங்க. அவருடைய பாட்டனாருடைய இழப்பு வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அவங்க பாட்டனார் இறந்ததுக்கு அப்புறமா இவர் அவர் சொல்லி கொடுத்த விஷயங்களை பின்பற்றி அவராகவே அவருடைய ஞானத்தை நோக்கி தேட ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் பகதாதை பற்றி ஒரு சில வருடங்கள் கொஞ்சம் வருடங்கள் உருண்டு ஓடுது. பகதாத் அப்படிங்கிற ஒரு நகரத்தை பற்றி கேள்விப்படுறார். அந்த நகரம் எப்படிப்பட்ட நகரம்னா அது கல்விக்கும் கலாச்சாரத்துக்கும் ஒரு கேபிட்டல் சிட்டி மாதிரி இருக்கு, முதன்மை நகரமாக திகழ்கிறது. எதுக்கு? கல்விக்கும் கலாச்சாரத்துக்கும். அப்படிப்பட்ட ஒரு நகரத்துல இருக்கிற நிஜாமியா அப்படிங்கிற கல்லூரியில இவர் போய் படிக்கணும், அங்க போய் அங்க நடக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஒரு சில குழந்தைகளை பார்த்தாலே தெரியும், அவங்க ஒரு மாதிரி ஒரு ஆர்வமா இருப்பாங்க, இது தெரிஞ்சுக்கணும் அது தெரிஞ்சுக்கணும்ட்டு. அந்த மாதிரி ஒரு சிறுவராக தான் நம்ம முஹைதீன் ஆண்டவர் இருந்திருக்காரு. அப்படி இருந்துகிட்டே இருக்கும்போது அவரோட பதினெட்டாவது வயதுல அவர் ஜீலா நகரத்துல இருந்து தன் தாய்கிட்ட சொல்லிட்டு பகதாதுக்கு கிளம்புறாங்க. எதுக்கு? நிஜாமியா கல்லூரியில படிக்கிறதுக்கு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆயிரத் கிபி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஹிஜ்ரி நானூத்தி எண்பத்தி எட்டாவது வருடம் சஃபர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அவர் நிஜாமியா கல்லூரிக்குள்ள நுழையிறாரு. நிஜாமியா கல்லூரிக்குள்ள நுழையும் போது நாங்கள் ஏற்கனவே முதல்வராக இருக்கிற இமாம் கசானி அவர்கள் வந்து ராஜினாமா செய்கிறாங்க முதல்வர் பதவியை. ஏன் அப்படின்னா அவர் அந்த ரா முதல்வர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு துறவரம் மேற்கொள்றதுக்காண்டி போகிறாங்க. அதே இரவுல முஹைதீன் ஆண்டவர் உள்ள நுழையிறாரு. உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த முதல்வராக பதவி ஏற்ற அபு ஜக்கரியா யஹ்யா தப்ரீசிதம் அவர்கிட்ட வந்து கல்வி கற்றுக்கிறாங்க. அவர் வந்து ஒரு அரபிக் ப்ரொஃபஸர், பேராசிரியர், அரபி பேராசிரியர். அவர்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாரு. என்னென்ன கற்றுக்கிறாரு? இப்போ நம்ம இறைநேசர்கள்னு பார்த்தோம்னா அவங்க அல்லாஹ் வணங்குறது, தொழுகிறது, இந்த மாதிரி மார்க்க விஷயங்களை மட்டும்தான் கற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் கிடையாது. அவங்க என்னென்ன கற்றுருக்காங்க அந்த கல்லூரியிலனா பௌதீகம், மருத்துவம், வானசாஸ்திரம், கணிதம். வானசாஸ்திரம்னா அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜியில் முதற்கொண்டு மேக்ஸ்லேருந்து எல்லாமே அவங்க வந்து படித்து எல்லாத்துலேயும் ஞானம் பெற்றவர்களாக தான் திகழ்கிறாங்க முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள். இந்த மாதிரி ஒரு பதினெட்டு வயசு சொல்லப்போனால் கிட்டத்தட்ட எங்கள் எங்கள் வயசு தான். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து பகல் நேரம் பூரா கல்லூரியில இருந்து அவரால் எவ்வளோ கற்றுக்க முடியுமோ அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிறாரு. இரவு நேரம் பூரா பள்ளிக்கு போயிடுறாரு. பள்ளிக்கு போய் நின்று தொழுக, வணங்க, இப்படி அவருடைய இரவும் பகலும் தொழுவதிலும் வணங்குவதிலும் ஞானம் கற்பிப்பதிலும் ஞானம் கற்பதிலுமே இருந்துட்டு வந்துச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கிற சமயத்தில் அவர் மூணு ஏழு வருஷம் ஆலிம் பட்டமும் ரெண்டு வருஷம் போஸ்ட் கிராஜுவேஷன். இப்போ தான் நம்ம இதெல்லாம் கேள்விப்படுறோம். ஆனால் ஆயிரம் கிபி ஆயிரம் ஆயிரமாம் நூற்றாண்டுலேயே அவங்க வந்து படிச்சிருக்காங்க. ஏழு வருஷம் ஆலிம், இரண்டு வருடம் ஃபாசில் அப்படிங்கிற முதுகலை பட்டமும் பெற்றிருக்காரு. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. அவர் படிக்கிறாரு, பதினெட்டு வயசுல போறாரு, ஏழு வருஷம் ஆலிம் பட்டம், ரெண்டு வருஷம் ஃபாசில் பட்டம் வாங்கிட்டு அவர் வந்து அந்த இடத்துல அந்த நிஜாமியா கல்லூரியிலேயே இருக்காரு. இருந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனைனா, ஒரு வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒரு திருப்பு முனை வேணும்ல. அப்போ வரைக்கும் முஹைதீன் ஆண்டவர் வந்து ஒரு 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 சாதாரண மாணவனாக தான் இருந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து இப்போ அடுத்து வந்து ஒரு சில உபதேசங்கள் கேட்கப்படுது. முதலாவதாக கேட்கப்பட்ட உபதேசம் என்னன்னா, பக்தாதோட மன்னனான சுல்தான் மீர் முகமது அப்படின்னு சொ அப்படின்ற ஒருவர் தன்னுடைய மனைவியை வந்து விளையாட்டுத்தனமாக தலாக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு சும்மா சின்ன சிறிய சின்னதாக செல்லமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு தலாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற சொன்னதுனால அவங்க மனைவியை விட்டு பிரிய வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு. ஆனால் அவர் விளையாட்டுக்கு தான் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மாதிரி விளையாட்டுக்கு கொடுக்கக்கூடிய தலாக்கில் வந்து எப்படி அதிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே, அதாவது நிஜாமியா கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர்கள் எல்லாரும் உட்காந்து யோசிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னா, இந்த உலகத்துல ஒரே ஒருவர் மட்டும் ஒருவர் மட்டும் செய்யக்கூடிய கடமையாக்கப்பட்ட மார்க்க விஷயத்தில் உள்ள ஃபர்ல செஞ்சா இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நேரத்திலே எல்லாம் அது இருக்க முடியாது. ஏன்னா இப்ப இவர் தொழுதுட்டு இருக்கிற நேரத்துல எல்லாரும் தொழுகலாம், இவர் நோன்பு வச்சுட்டு இருக்கிற நேரத்துல வேற யாராச்சும் நோன்பு வச்சிருக்கலாம். இப்போ ஒரு உலகத்துல ஒருவர் மட்டும் செய்யக்கூடிய ஃபர்லு எதுவாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லா பேராசிரியரும் தேடும்போது அந்த இடத்துல நம்ம முஹைதீன் ஆண்டவர் வந்து சொல்றாரு, நம்ம காபாவை சுத்தி வர்றது தவாஃப் வர்றது வந்து இப்போ ஒருவர் மட்டுமே அது வந்து ஃபர்து கட்டாயமாக கடமையாக்கப்பட்டது. இப்போ அங்கே தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்கள கூட்டமாக நிறுத்திட்டு இந்த அரசர் மட்டும் தவாஃப் செஞ்சாருன்னா ஒருவர் மட்டுமே செய்யக்கூடிய ஃபர்லு வந்து நிறைவேறிடும். அப்போ வந்து அந்த அந்த விஷயம் வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் உபதேசம் கொடுத்தோடனே அந்த உபதேசத்தை பார்த்து அங்கே நிஜாமியா கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர்கள் எல்லாருமே மிரண்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் கவனம் ஃபுல்லாக நம்ம முஹைதீன் ஆண்டவர் பக்கம் திரும்புது. இது திரும்பினதுக்கு அப்புறமா பகதாது நகரத்தில் எல்லாருமே இவரை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த அந்த இடத்துல வந்து இவர் பிரபலம் ஆயிடுறாரு. இருபத்தி தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயதுல அந்த சுல்தான், அந்த பிரச்சனையை தீர்த்து வச்ச சுல்தானுடைய மகள்களுக்கும் அந்த அரசவை பெண்களுக்கு, அதாவது குடும்ப அரச குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு வந்து இவர் ஆசிரியராக போறாரு. நிஜாமியா கல்லூரியிலிருந்து அனுப்பி வைக்கக்கூடிய ஆசிரியராக போறாரு. அடுத்து ஒரு சில காலகட்டங்களுக்கு பிறகு இந்த மாதிரி அவர் நிஜாமியா கல்லூரியில் ஒரு தவிர்க்க முடியாத ஆளாக உருவானதுக்கு அப்புறமா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க அம்மா வஃபாத்தான செய்தி கேள்விப்படுறாரு. அவங்க அம்மா வஃபாத்தான செய்தி கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு என்ன ஆகுதுன்னா, இல்லை நான் நிஜாமியா கல்லூரியில் பெற்றுக்கொண்ட அறிவு வந்து பத்தாது, நான் இன்னும் அதிக அதிகமாக அறிவு தெரிஞ்சுக்கணும், இன்னும் அதிக அதிகமாக ஞானம் பெறணும்னு சொல்லிட்டு பகதாதுலேருந்து கிளம்புறாரு. பகதாதுலேருந்து கிளம்பும்போது அவர் வந்து ஒரு ஞான குருவை தேடி போறாரு. அவர் பேர் என்னன்னா ஷெய்கு ஹம்மாது நாயகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஞான குருவை தேடி போறாரு. அப்படி தேடி போகும்போது அவங்க வந்து பைத்துல் ஹூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தவக்குழியில இருந்து தவம் செஞ்சு ஞானம் பெற்றுக்கிட்டாரு. அங்கிருந்து சையது ஹம்மாது நாயகம் கிட்ட இருந்து உம்ரா, ஹஜ்ஜு மற்றும் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போய் தன்னுடைய பயணங்கள் அங்கே முடிச்சுட்டு வெற்றிகரமாக திரும்பி வராரு. திரும்பி வரும்போது திருப்பி அவருக்கு இன்னொரு ஒரு ஞான தேட்டம். ஏற்கனவே நிறைய படிச்சுட்டாரு, ஏழு வருஷம் ஆலிம், இரண்டு வருஷம் ஃபாசில். அதற்கு பிறகு தவக்குழியில் போய் ஞானம் பெற்ற பிறகும் கூட அவர்கிட்ட ஏதோ ஒன்று இல்லை என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஒரு எம்டினஸ்ன்னு சொல்லலாம், அது இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ வந்து உள்ளதை உள்ளபடி அப்படியே அறிந்து கொள்வதுதான் ஞானம்னு தெரிஞ்சுக்கிட்டவர் காட்டுக்கு போயிடுறார். காட்டுக்கு போய் தவம் இருக்கிறார். தவம் இருக்கிறவர் எப்படி இருக்கிறாருன்னா மூன்று ஆண்டுகள் தவம் இருக்கிறார். யாரு? நம்ம முஹைதீன் ஆண்டவர். மூன்று ஆண்டுகள்ல முதல் ஆண்டு வந்து உணவை தவிர்த்துறாரு. மூணு வேளை உணவு சாப்பிட்றோம்னா மூணு வேளை உணவையும் சாப்பிடாம தவம் இருக்கிறாரு. இரண்டாவது ஆண்டு வந்து தண்ணீரை தவிர்த்துடுறாரு. மூன்றாவது ஆண்டு உணவு தண்ணீர் ரெண்டையுமே தவிர்த்துட்டு முழுக்க முழுக்க நோன்பு மட்டுமே இருந்து உடல்லாம் மெலிஞ்சு போயிடுறாரு. அவர் மூன்றாவது ஆண்டு தவம் இருந்து முடிக்கும் போது உலகில் அனைவரும் பார்க்க ஆசைப்படக்கூடிய ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ் உங்களுடைய தவத்தை ஏற்றுக்கொண்டான், தவத்திலிருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தவ வாழ்விலிருந்து வெளியே கொண்டு வராரு ஹிலர் நாயகம் அவர்கள். இந்த சம்பவத்துக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா இருபது வருடங்கள் கடந்துருது இவர் பகதாதை விட்டு வெளியே போய். அதுக்கப்புறம் திருப்பி பகதாதுக்குள்ள நுழைகிறாரு. அந்த இடத்துல அபு சையது முபாரக் மஹசூமி அப்படிங்கிற ஒரு ஒருவர்கிட்ட திருப்பி ஞானம் பெறுறதுக்காக வரார். சையது முபாரக் மஹசூமி அப்படிங்கிறவர்கிட்ட படி பயிலும் போது என்ன ஆகுது அப்படின்னா கிலாஃபத் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த கிலாஃபத் அப்படிங்கிற விஷயம் என்னன்னா அது தலையில் வை சிரசில் வைக்கக்கூடிய ஒரு தலைப்பாகை. அந்த தலைப்பாகை யாரோடதுன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இருந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்திருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட இருந்து சையத் முபாரக் மஹசூமி அவங்களுக்கு வந்திருக்கு. அந்த சையத் முபாரக் மஹசூமி கிட்ட ஞானம் பெற போனவர் ஞானத்துல ஏற்கனவே சிறந்து விளங்குனதுனால இன்னும் அடுத்தடுத்து விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆசைப்படுறதுனால அந்த கிலாஃபத் என்னும் தலைப்பாகை முஹைதீன் ஆண்டவர் அவரிடம் கொடுக்கப்படுகிறது. இது அவருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவர் எல்லா விதத்துலையுமே சிறந்து விளங்கினார். உலகத்தில் இருந்த எல்லா ஃபீல்ட் ஆஃப் நாலேஜ்னு சொல்லுவோம்ல, அது எல்லாத்துலேயுமே அவர் சிறந்து விளங்கும் போது கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ஹிஜ்ரி வருடம் ஐநூற்றி இருபத்தி ஒன்று ஷவ்வால் பிறை பதினொன்று அன்னைக்கு முதல் முதல்ல பொதுமக்களுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பிக்கிறார். பொதுமக்களுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பொதுமக்கள் அவரை கேலி செய்கிறாங்க. எப்படி கேலி செய்கிறாங்க? பகதாதில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பகதாத் என்பது கல்வியிலும் கலாச்சாரத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நகரம். அப்படிப்பட்ட ஒரு நகரத்தில் உங்களுடைய அறிவு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி கண்ணாடி குவளையில் தண்ணீரை நிரப்பி கொடுக்குறாங்க. அதாவது அவங்க வாய் வழியாக சொல்லலை, கண்ணாடி குவளையில் தண்ணீரை நிரப்பி கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆ ஏற்கனவே இந்த பகதாத் வந்து அறிவுனால நிரம்பி வழியுது, இன்று உங்களுடைய உபதேசம் எங்களுக்கு தேவையில்லை, பகதாத் மக்களுக்கு உங்களுடைய உபதேசம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முஹிதீன் ஆண்டவர் எவ்வளோ எப்படி சொல்கிறது ஸ்மார்ட்டாக பதில் சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ரோஜா பூவை எடுத்து அந்த கண்ணாடி குவளையில் நனைக்கிறாங்க. அந்த கண்ணாடி அதுக்குரிய பின்னாடி ஒரு சின்ன விஷயம்தான், ரோஜா பூவை எடுத்து அவங்க கொடுத்த கண்ணாடி குவளையில இருந்த தண்ணீர்ல அதை ஃபுல்லாக நனைச்சு முக்கி எடுத்துடுறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பகதாது நகரத்திலே இருந்த இருக்கக்கூடிய அனைத்து அறிவு ஆற்றல்களிலும் நான் வந்து நிறைந்து விட்டேன், அது எல்லாமே எனக்கு கொடுத்துருச்சு, நான் தேவைப்ப நான் கே நான் தேடிய அனைத்து ஞானங்களையும் நான் பெற்று விட்டேன் அப்படிங்கிறது தான் அந்த ரோஜா பூ மூலியமாக அவர் உணர்த்துறாரு. அதுக்கப்புறமா முஹை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்து சொன்ன காரணத்தினால அவருடைய ஐம்பத்தி ஒன்றாவது வயதில் ஒன்று பின் ஒன்றாக நான்கு பெண்களை திருமணம் முடித்து கொண்டார். அந்த நான்கு பெண்கள் மூலியமா இவருக்கு இருபத்தி ஏழு ஆண் பிள்ளைகளும் இருபத்தி ரெண்டு பெண் பிள்ளைகளும் பிறக்கிறாங்க.
அதுக்கப்புறம் அவர் தன்னுடைய மக்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய பணியில்னு சொல்லிட்டு அந்த கல்லூரியிலேயே இருக்கிறாங்க. அப்போது கிபி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாவது வருடம் ஹிஜ்ரி ஐநூற்றி அறுபத்தி ஓராம் நாள் அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. அவருடைய தொண்ணூற்றி ஓராவது வயதில் அவர் உடல் உடல் நலம் பாதிக்கப்படுறார். அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முஹைதீன் ஆண்டவர் ஞானத்தில் இவ்வளோ பெருசாக சிறந்து விளங்குனதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகத்தில் இதுக்கப்புறம் வர இறைநேசராக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த இறைநேசர் யாராக இருந்தாலும் அவருடைய தோளின் மீது என் பாதம் படாமல் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த இறைநேசராக இருந்தாலும் அவர்கிட்ட முஹைதீன் ஆண்டவருடைய ஒரு சாயலோ அல்லது ஏதோ ஒரு விஷயமோ இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த மாதிரி அடுத்தடுத்து அவருடைய வாழ்க்கையில ஞானத்தை தேடி போய் தவம் செஞ்சு முழுமையாக இந்த உலக ஞானத்தை பெற்றுக்கொண்ட இறைநேசர்களுள் ஒருவராக நம்ம முஹைதீன் ஆண்டவர் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் இருக்காங்க. அவர் வந்து தன்னுடைய தொண்ணூற்றி ஓராவது வயதில் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது வஃபாத் ஆகுறாங்க. அவர் காதிரியா மதரசா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த மதரசாலேயே நல்லடக்கம் செய்யப்படுறார். இவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கற்றது கைமண் அளவு. அவர் ஒரு இறைநேசர். ஞானம் பெற்று பெற்று எவ்வளோ படித்தாலும் அந்த ஞானத்தில் வந்து நிறைவு பெறாமல் இறுதி வரைக்கும் அந்த தேட்டத்திலேயே இருந்ததுனால தான் அவருக்கு இந்த நிலைமை, அவர் இப்போ இந்த நிலைமையில் இருக்கார். அவரை போலவே நாம் அனைவரும் ஞானத்தில் சிறந்து விளங்க வேண்டும் என்று இந்த சபையில் நான் அல்லாஹ்விடம் துவா செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.